வணக்கம். டிடி தமிழ் பிரைம் டைம் செய்திகளுக்காக சங்கர். முதலில் தலைப்புச் செய்திகள். 8வது ஆண்டாக தூய்மை நகர பட்டத்தை தக்க வைத்தது இந்தூர் மாநகரம். தில்லியில் நடைபெற்ற விழாவில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு விருது வழங்கி கௌரவிப்பு. நாட்டில் வறுமையிலிருந்து 27 கோடி பேர் மீட்பு. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பெருமிதம். இந்த ஆண்டு இறுதிக்குள் சரக்கு போக்குவரத்துக்கான செலவீனம் 9% குறையும். மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி நம்பிக்கை. ஏமனில் தூக்கு தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள கேரள செவிலியர் நிமிஷா பிரியாவுக்கு சட்ட உதவி வழங்க முடிவு. வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் விளக்கம். காமராஜர் குறித்து திருச்சி சிவா வெளியிட்ட சர்ச்சை கருத்து விவகாரம். வீண் விவாதங்களை தவிர்க்குமாறு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வேண்டுகோள். மக்களுக்காக உழைத்த பெருந்தலைவர் காமராஜரின் புகழை துளியும் குறைத்துவிட முடியாது. எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டம். 2026 சட்டப்பேரவை தேர்தலில் அதிமுக தலைமையிலான கூட்டணிக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் நம்பிக்கை. மீண்டும் பதவி இழந்தார் சங்கரன்கோவில் திமுக நகரமன்ற தலைவர் உமா மகேஸ்வரி. நம்பிக்கையில்லா தீர்மானம் வெற்றி பெற்றதால் பின்னடைவு. கிழக்கு ஈராக் வணிக வளாகத்தில் பயங்கர தீ விபத்து. 60க்கும் மேற்பட்டோர் உயிரிழப்பு. மாயமானவர்களை தேடும் பணி தீவிரம். சென்னை ஓபன் சர்வதேச மகளிர் டென்னிஸ் அக்டோபர் 27ஆம் தேதி தொடங்கும் என துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அறிவிப்பு.
விரிவான செய்திகள். இந்தியாவின் தூய்மையான நகரமாக இந்தூர் தொடர்ந்து 8வது ஆண்டாக தனது பட்டத்தை தக்க வைத்துக் கொண்டுள்ளது. புதுதில்லியில் நடைபெற்ற இந்த ஆண்டுக்கான ஸ்வச் சர்வேஷன் விருது வழங்கும் நிகழ்ச்சியில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விருதுகளை வழங்கி உரையாற்றினார். நாட்டை சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் வளர்ச்சியுடனும் மாற்றுவதில் நாட்டு மக்கள் முன்னேற வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். மத்திய அரசின் வருடாந்திர தூய்மை கணக்கெடுப்பில் சூரத் 2ஆம் இடத்தையும் நவி மும்பை 3வது இடத்தையும் பிடித்துள்ளன. 10 லட்சம் மக்கள் தொகைக்கு குறைவாக வசிக்கும் தூய்மை நகரப்பட்டியலில் நொய்டாவும் 10 லட்சம் மக்கள் தொகை கொண்ட நகரங்களின் பிரிவில் அகமதாபாத்தும் முதலிடத்தை பிடித்தன. இந்த நிகழ்வின் போது பல்வேறு பிரிவுகளில் மொத்தம் 78 விருதுகளை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வழங்கி கௌரவித்தார். பீகார் மற்றும் மேற்கு வங்கம் மாநிலங்களில் பிரதமர் narendramodi நாளை சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். பீகாரில் 7000 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை தொடங்கி வைக்கும் பிரதமர் பல்வேறு புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுகிறார். புதிய மின்னணு தொழில்நுட்ப பூங்காவை பாட்னாவில் திறந்து வைக்கும் பிரதமர் 4 புதிய அம்ரித் பாரத் ரயில்களையும் இயக்கி வைக்கிறார். இது தவிர 61,500 சுய உதவிக் குழுக்களுக்கு 400 கோடி ரூபாய் நிதியுதவியையும் பிரதமர் narendramodi வழங்குகிறார். அதே நாளில் மேற்கு வங்கம் செல்லும் பிரதமர் அங்கு பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்க உள்ளார். நாட்டில் வறுமையிலிருந்து 27 கோடி பேர் மீட்கப்பட்டிருப்பதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பெருமிதம் தெரிவித்துள்ளார். ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரில் நடைபெற்ற பொதுக்கூட்டம் ஒன்றில் உரையாற்றிய அவர், பிரதமர் narendramodi யின் தலைமையின் கீழ் உலகின் 4வது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா உருவெடுத்துள்ளது என்றார். நாடு பாதுகாப்பாக இருக்க பிரதமர் narendramodi உறுதியான பல நடவடிக்கைகளை எடுத்துள்ளதாகவும் அமித்ஷா தெரிவித்தார். ராஜஸ்தானில் நடைபெற்ற உலகளாவிய முதலீட்டாளர்கள் மாநாட்டின் போது 35 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தானதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். கடந்த 11 ஆண்டுகளில் நாடு முழுவதும் 60 கோடி ஏழைகளுக்கு வீடுகள், கழிவறைகள், எரிவாயு, மின்சாரம், இலவச ரேஷன் பொருட்களை பிரதமர் மோடி தலைமையிலான அரசு செய்து கொடுத்திருப்பதாகவும் அமித்ஷா தெரிவித்தார்.
இந்த ஆண்டு இறுதிக்குள் சரக்கு போக்குவரத்துக்கான செலவினம் 9% குறையும் என்று மத்திய சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் தனியார் செய்தி தொலைக்காட்சி நிகழ்வில் உரையாற்றிய அவர், சரக்கு போக்குவரத்து செலவினை குறைப்பது இந்தியாவின் ஏற்றுமதியை 1.5 மடங்கு அதிகரிக்கும் என்றார். அதிகரித்த ஏற்றுமதிகளின் மூலம் அதிக வேலைவாய்ப்புகளை உருவாக்கி வருவதாகவும் அமைச்சர் நிதின் கட்கரி கூறினார். உலக கத்தோலிக்க கிறிஸ்தவ மத தலைவர் போப் லியோவின் தூதர் பேராயர் பால் ரிச்சர்ட் கல்லாக்கரை ரோமில் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் சந்தித்தார். இந்த சந்திப்பு குறித்து அமைச்சர் ஜெய்சங்கர் வெளியிட்டுள்ள எக்ஸ் வலைதள பதிவில் நல்ல உரையாடல் நிகழ்ந்ததாக மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். இருதரப்பு உறவு மற்றும் உலகில் அமைதியை நிலைநாட்ட எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் குறித்து இருவரும் முக்கிய ஆலோசனை நடத்தியதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அடுத்த இந்திய விண்வெளி வீரர் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட விண்கலத்தில் பயணிப்பார் என்று மத்திய அறிவியல் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்தியாவில் அடுத்த விண்வெளி திட்டம் முற்றிலும் உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்டதாக இருக்கும் என்றார் அவர். இந்திய விண்வெளி வீரர்கள் முதன்முறையாக ஒரு இந்திய விண்கலத்தில் பயணம் செய்வார்கள் என்று குறிப்பிட்ட அமைச்சர், இந்தியாவின் மதிப்பை உயர்த்துவது மட்டுமின்றி நமது சொந்த விண்வெளி நிலையத்தை அமைப்பது உள்ளிட்ட எதிர்கால முயற்சிகளுக்கும் இது வழிவகுக்கும் என்றார். விண்வெளித்துறையில் இந்தியா குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை அடைந்திருப்பதாக அவர் குறிப்பிட்டார். இன்னும் 2 ஆண்டுகளுக்குள் 2 விண்வெளி வீரர்களை விண்வெளிக்கு அழைத்துச் செல்லக்கூடிய வகையில் ககன்யான் திட்டத்தை செயல்படுத்த இஸ்ரோ தயாராகி வருவதாக அமைச்சர் ஜிதேந்திர சிங் தெரிவித்தார். ஏமனில் தூக்கு தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள கேரள செவிலியர் நிமிஷா பிரியாவுக்கு சட்ட உதவி வழங்க மத்திய அரசு முடிவு செய்திருப்பதாக வெளியுறவுத்துறை செய்தித் தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நிமிஷா பிரியா வழக்கில் மத்திய அரசு அனைத்து உதவிகளையும் வழங்கி வருகிறது என்றார். இதற்காக நிமிஷா பிரியா குடும்பத்திற்கு உதவ வழக்கறிஞர் நியமனம் செய்யப்பட்டிருப்பதாகவும் சாத்தியமான அனைத்து உதவிகளையும் மத்திய அரசு வழங்கி வருவதாகவும் அவர் கூறினார். இந்த விவகாரம் தொடர்பாக மத்திய அரசு உன்னிப்பாக கண்காணித்து வருவதாகவும் ஜெய்ஸ்வால் கூறினார்.
This is a very sensitive matter, and the Government of India has been offering all possible assistance in the case. We have provided legal assistance and also appointed a lawyer to assist the family. We have also arranged for regular consular visits by a family, and we are also in touch with local authorities as also the family members to resolve this issue. The local authorities in Yemen have postponed carrying out her sentence that was scheduled for 16 July that you've well aware of. We continue to closely follow the matter and render all possible assistance in the case. We are also in touch with some friendly governments in this regard.
தரையிலிருந்து சென்று வான் இலக்குகளை துல்லியமாக தாக்கும் ஆகாஷ் பிரைம் ஏவுகணையை இந்திய ராணுவம் வெற்றிகரமாக சோதித்துள்ளது. லடாக்கில் 15,000 அடி உயரத்திலிருந்து இந்த சோதனை நடத்தப்பட்டது. பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பின் மூத்த விஞ்ஞானிகளுடன் இணைந்து ராணுவ வான் பாதுகாப்பு படையினரால் இந்த சோதனை மேற்கொள்ளப்பட்டது. கடினமான மற்றும் உயரமான சூழ்நிலைகளில் வான் இலக்குகளை துல்லியமாக தாக்கியதால் ஆகாஷ் பிரைம் அமைப்பு அதன் செயல்பாட்டு தயார் நிலையை நிரூபித்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஆகாஷ் ஏவுகணை அமைப்பின் மேம்படுத்தப்பட்ட வடிவாக உருவாக்கப்பட்டுள்ள ஆகாஷ் பிரைம் அமைப்பு அதிக துல்லியத்துடன் இலக்குகளை தாக்கும் என்று பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும். செய்திகளில் உண்மை, தகவல்களில் துல்லியம், தருவதில் நேர்மை. நிகழ்வுகள், அறிவிப்புகள், எண்ணங்கள் உள்ளூர் முதல் உலகம் வரை ஒவ்வொரு நாளும் உங்கள் டிடி தமிழில். ஒவ்வொரு செய்தி தொகுப்பிலும் செய்தி அப்படியே.
என்னப்பா பார்த்துட்டு இருக்கீங்க?
நீ தானே சொல்லுவ ஸ்டாக் மார்க்கெட்ல ரொம்ப கவனமா முதலீடு செய்யணும்னு, அதான் கொஞ்சம் கத்துக்கிட்டு இருக்கேன்.
யார்கிட்ட இருந்து?
ஒரு ஸ்டாக்ஸ் எக்ஸ்பர்ட் இருக்காரு, நல்ல எஜுகேஷனல் வீடியோஸ் எல்லாம் போடுவார், நல்ல முதலீட்டு குறிப்புகளையும் கொடுப்பாரு.
அப்பா, இந்த மாதிரி வீடியோ எல்லாம் நம்பாதீங்க. நீங்களே சொந்தமா ஆய்வு பண்ணுங்க அல்லது செபி ரிஜிஸ்டர்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரை தொடர்பு கொள்ளுங்க. எஜுகேஷனுங்கிற பேர்ல சில இன்ஃப்ளூயன்சர்கள் முதலீட்டாளர்களை தவறா வழி நடத்துறாங்க. நஷ்டம் உங்களுக்கு தான்.
செய்திகள் தொடர்கின்றன. தமிழ்நாட்டில் உள்ள 25 மாநகராட்சிகள் மற்றும் 144 நகராட்சிகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் அடிப்படை பணிகள் குறித்து அதிகாரிகளோடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆலோசனை மேற்கொண்டார். சென்னை தலைமை செயலகத்தில் நடைபெற்ற இந்த ஆய்வுக் கூட்டத்தில் நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் பல்வேறு உள்கட்டமைப்பு பணிகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. திடக்கழிவு மேலாண்மை, குடிநீர் விநியோகம், துப்புரவு பணி, தெரு விளக்குகள் பராமரிப்பு உள்ளிட்ட பணிகளை திறம்பட மேற்கொள்ள வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு முதலமைச்சர் அறிவுறுத்தினார். கடந்த 4 ஆண்டுகளில் 8,000 கோடி ரூபாய்க்கும் அதிகமான செலவில் 15,000 கிலோமீட்டர் அளவுக்கு சாலை மேம்பாட்டுப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டிய முதலமைச்சர், மெட்ரோ ரயில் திட்டங்கள், புதிய குடிநீர் திட்டங்கள், மழைநீர் வடிகால் பணிகள் போன்ற பல்வேறு முக்கிய திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக குறிப்பிட்டார். மாநகராட்சிகளில் 3,199 பணிகளும் நகராட்சிகளில் 4,972 பணிகளும் தொடங்கப்பட்டிருப்பதாக கூறிய அவர், இப்பணிகளை விரைந்து முடிக்குமாறு அதிகாரிகளை கேட்டுக்கொண்டார். இந்த கூட்டத்தில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru, தலைமை செயலாளர் முருகானந்தம் மற்றும் உயர் அதிகாரிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
பாஜக அதிமுக கூட்டணியால் முதலமைச்சர் ஸ்டாலின் அச்சத்தில் உறைந்திருக்கிறார் என்றும் அவரது விளம்பர அரசியலை மக்கள் ஒருபோதும் நம்பப் போவதில்லை என்றும் மத்திய அமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள அறிக்கையில், தமிழகத்தில் பாஜக அதிமுக கூட்டணி அமைந்தது முதலே தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் தூக்கத்தை தொலைத்து தவிக்கிறார் என்று குறிப்பிட்டுள்ளார். பாஜக எதிர்ப்பு என்ற கண்கட்டு வித்தை செய்வதன் மூலம் திமுக கூட்டணி கட்சிகளை கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ள முடியுமா என்று திட்டம் தீட்டுவதாக குறிப்பிட்டுள்ள மத்திய அமைச்சர் எல் முருகன், இதற்காக திமுக என்ற விளம்பர கம்பெனி வெளியிட்டிருக்கும் புதிய வெளியீடுதான் ஓரணியில் தமிழ்நாடு என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன் ஒரு பகுதியாக முதலமைச்சர் வீடு வீடாகச் சென்று திமுகவுக்கு ஆள் சேர்க்கும் வேலையை செய்து வருகிறார் என்றும், வீடு வீடாகச் சென்று கதவை தட்டி திமுகவில் சேருமாறு மன்றாடுகிறார் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முதலமைச்சரின் இந்த நாடகத்தில் அவரது கட்சியினரும் மூத்த நிர்வாகிகளும் பிரச்சார விளம்பர கம்பெனியின் உதவியோடு களத்தில் இறங்கி தமிழகம் முழுவதும் வீடு வீடாகச் சென்று கட்சி உறுப்பினர் சேர்க்கையை நடத்துகின்றனர் என்றும், 1000 ரூபாய் உரிமைத் தொகை வழங்குவதாகவும் திமுகவில் இணையவில்லை என்றால் பணம் கிடைக்காது என்றும் திமுகவினர் பொதுமக்களை மிரட்டுவதாகவும் தகவல்கள் வெளியாகி உள்ளன என்றும் அமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். சட்டம் ஒழுங்கு சீரழிவு, கட்டவிழ்த்து விடப்பட்ட ரவுடிகள் ராஜ்யம், நாள் தவறாமல் நடக்கும் கொலை குற்றங்கள், போதைப் பொருட்களால் ஏற்படும் சமூக சீரழிவு, ஆள்கடத்தல், ஆயுத கடத்தல், மாநிலம் முழுவதும் பெருகிப்போன மதுபானம், பாலியல் பலாத்காரம் என்று வரலாற்றில் காணாத சீரழிவை தமிழகம் கண்டு வருகிறது என்றும், மக்கள் தங்கள் படும் துன்பத்திற்கெல்லாம் திமுகவிற்கு தக்க பதிலடி கொடுத்து பாடம் புகட்ட சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி காத்திருக்கிறார்கள் என்றும் மத்திய அமைச்சர் எல் முருகன் தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். பெருந்தலைவர் காமராசர் குறித்து திருச்சி சிவா வெளியிட்ட சர்ச்சை கருத்து விவகாரத்தில் வீண் விவாதங்களை தவிர்க்குமாறு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் சமூக வலைதள பதிவில், கலகமூட்டி குளிர்காய நினைக்கும் தீயவர்களின் எண்ணத்திற்கு இடம் கொடுக்க வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டுள்ளார். பெருந்தலைவர் காமராசரை பச்சை தமிழர் என்று போற்றியவர் தந்தை பெரியார் என்று சுட்டிக்காட்டியுள்ள முதலமைச்சர், குடியாத்தம் இடைத்தேர்தலில் காமராசரை எதிர்த்து வேட்பாளரை நிறுத்த வேண்டாம் என்று முடிவெடுத்தவர் பேரறிஞர் அண்ணா என்று கூறியுள்ளார். பெருந்தலைவர் காமராசர் மறைந்தபோது ஒரு மகன் போல் நின்று இறுதி மரியாதை ஏற்பாடுகளை செய்து நினைவகம் அமைத்து அவரது பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாளாக அறிவித்தவர் கருணாநிதி என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மரியாதைக்குரிய தலைவர்களின் மாண்பை காக்கும் வகையில்தான் எந்த கருத்தும் பகிரப்பட வேண்டும் என்று தெரிவித்துள்ள அவர், பொது வெளியில் காமராசர் குறித்து சர்ச்சைக்குரிய விவாதங்கள் நடப்பது சரியல்ல என்று தெரிவித்துள்ளார். மக்களுக்காக உழைத்த பெருந்தலைவர் காமராசரின் புகழை துளியும் குறைத்துவிட முடியாது என்று அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். காமராஜர் விவகாரம் குறித்து கருத்து வெளியிட்டுள்ள அவர், திமுக துணை பொதுச் செயலாளர் திருச்சி சிவா பேசியிருப்பது கடும் கண்டனத்துக்குரியது என்று தெரிவித்துள்ளார். பெருந்தலைவர் குறித்து சர்ச்சையான விவாதங்கள் நடப்பது சரியல்ல என்றால் அந்த சர்ச்சையை ஆரம்பித்தது யார் என்று கேள்வி எழுப்பியுள்ள அவர், சமூக ஊடகங்களில் திமுகவினர் காமராசர் குறித்து அவதூறுகளை பரப்பி வருவதாக குற்றம் சாட்டியுள்ளார்.
காமராசர் விவகாரத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நடித்து வருவதாகவும் எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் செய்துள்ளார். தமிழ்நாட்டில் 2026 சட்டப்பேரவைத் தேர்தலில் 234 தொகுதிகளிலும் அதிமுக தலைமையிலான கூட்டணி வெற்றி பெறும் என்று மாநில பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். பகுதி நேர ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்யக்கோரி சென்னை டிபிஐ வளாகத்தில் 10வது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருபவர்களை சந்திக்கச் சென்ற நயினா நாகேந்திரனுக்கு காவல்துறை அனுமதி மறுத்தது. இந்நிலையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் அதிமுக ஆட்சி மலர்ந்ததும் பகுதி நேர ஆசிரியர்களின் பிரச்சினைக்கு நிச்சயம் தீர்வு காணப்படும் என்று உறுதியளித்தார். தங்களது உரிமைக்காக போராடிய பகுதி நேர ஆசிரியர்களை கைது செய்தது தவறான நடவடிக்கை என்று நயினார் நாகேந்திரன் கண்டனம் தெரிவித்தார்.
இந்த ஆசிரியர்களுக்கு வேலை கொடுக்கறதுக்கு திறன் இல்லாமல், ஆசிரியர்களுக்கு பணி கொடுப்பதற்கு அவர்களுக்கு வழி தெரியாமல் அவர்கள் இந்த மாதிரி காலம் தாழ்த்திட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆதிதிராவிடர் பள்ளிக்கூடத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 30% மாணவர்கள் வந்து அங்கே யாரும் சேர போகிறதே இல்லை ஆதிதிராவிட பள்ளிக்கூடத்தில். அது மட்டும் இல்லை, இன்றைக்கி தமிழ்நாடு முழுவதும் இருக்க ஆதிதிராவிட பள்ளிகளை எடுத்து பார்த்தீங்கன்னாக்கி இன்றைக்கி 5000 ஆசிரியர்களுக்கு மேலே இன்றைக்கி பணி இடம் காலியாக இருக்குது. ஆனால் இதெல்லாம் அவர்கள் நிரந்தரம் பண்ணலாம். இதை நிர்வாகம் பண்ண தெரியாமல் இன்றைக்கி தமிழ்நாடு அரசாங்கம் முதலமைச்சர் அவர்கள் ஓரணியில் திளர்வோம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி ஊர்வலமாக போயிட்டுருக்கிறாங்க. ஆசிரியர்கள் எந்த அரசாங்கத்தை எதிர்த்து போராடுறாங்களோ அந்த அரசாங்கம் வந்து வீழ்ந்திருக்கு. அதுக்குப்படியாக மாற்று அரசாங்கம் நிச்சயமாக வரும். வந்த பிறகு நிச்சயமாக இதற்கெல்லாம் ஒரு முடிவு வரும்.
தமிழகத்தில் நீராதாரங்களை மேம்படுத்த 1000 கோடி ரூபாய் ஒதுக்க வேண்டும் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். விழுப்புரம் மாவட்டம் தைலாபுரத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் நீர்நிலைகள் மிகவும் மோசமாகி உள்ளது என்றார். சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்று குற்றம் சாட்டிய அவர், காவல்துறையினருக்கு மனதளவிலும் உடலளவிலும் உரிய பயிற்சி அளிக்கப்பட வேண்டும் என்று அறிவுறுத்தினார். கேரளாவில் நிஃபா வைரஸ் அறிகுறிகள் உள்ளதால் அதற்கான முன்னெச்சரிக்கையை மாநில அரசு எடுக்க வேண்டும் என்றும் ராமதாஸ் கேட்டுக்கொண்டார்.
36 மாவட்டங்களில் 149 பாசன கட்டமைப்புகளில் மறுசீரமைப்பு கட்டுமான பணிகளை முன்னெடுக்க நீர்வளத்துறை கேட்டுக்கொண்டிருக்கும் தற்செயல 1000 கோடி ரூபாய் உதவித்தொகையை தாமதம் காட்டாமல் நிதித்துறை விடுவிக்க வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாடு அரசாங்கத்தை வலியுறுத்துகிறது.
தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் திமுக நகரமன்ற தலைவர் உமா மகேஸ்வரி மீண்டும் பதவியை இழந்துள்ளார். கடந்த ஜூலை 2ஆம் தேதி நடைபெற்ற நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் மீது நடைபெற்ற குரல் வாக்கெடுப்பில் 29 கவுன்சிலர்கள் கலந்து கொண்டனர். திமுக கவுன்சிலர் விஜயகுமார் மட்டும் உமா மகேஸ்வரிக்கு ஆதரவாக வாக்களித்ததாகவும் எஞ்சிய கவுன்சிலர்கள் எதிராக வாக்களித்ததாகவும் அறிவித்த நகராட்சி ஆணையர் நாகராஜ் நம்பிக்கையில்லா தீர்மானம் வெற்றி பெற்றதாக தெரிவித்திருந்தார். இந்த சூழலில் உயர்நீதிமன்ற மதுரை கிளை அறிவுறுத்தியபடி இன்று நகராட்சி அலுவலகத்தில் கவுன்சிலர்களிடையே மறைமுக வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. நகராட்சி ஆணையரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட உமா மகேஸ்வரி தமது ஆதரவாளர்களோடு அங்கிருந்து வெளியேறினார். பின்னர் நடைபெற்ற வாக்கெடுப்பில் 28 கவுன்சிலர்கள் உமா மகேஸ்வரிக்கு எதிராக வாக்களித்ததால் நம்பிக்கையில்லா தீர்மானம் வெற்றி பெற்றது. எனவே சங்கரன் கோவில் திமுக நகரமன்ற தலைவர் உமா மகேஸ்வரி மீண்டும் பதவி இழந்துள்ளார். இனி வருவது மாநில செய்திகள். சுதந்திர போராட்ட வீரர் வாஞ்சிநாதனின் 139வது பிறந்த நாள் தென்காசி மாவட்டம் செங்கோட்டையில் இன்று அனுசரிக்கப்பட்டது. 1911 மணியாச்சியில் கலெக்டர் ஆஷ்துரையை சுட்டுக் கொன்று தானும் வீர மரணமடைந்த வாஞ்சிநாதனின் நினைவாக செங்கோட்டை முத்துசாமி பூங்காவில் அமைந்துள்ள அவரது மணிமண்டபத்தில் மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோர், சட்டமன்ற உறுப்பினர் பழனி நாடார் உள்ளிட்டோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தருமபுரியில் நடைபெற்ற மதிமுக செயல் வீரர்கள் கூட்டத்தில் பொதுச் செயலாளர் வைகோ பேசுகையில் திமுக கூட்டணியில் மதிமுக தொடர்ந்து நீடிக்கும் என்றும் வரவிருக்கும் சட்டப்பேரவைத் தேர்தலில் திமுக தனி பெரும்பான்மையுடன் வெற்றி பெறும் என்றும் தெரிவித்தார். தமிழக மக்களுக்காகத்தான் தொடர்ந்து போராடுவதாகவும் இந்துத்துவா சக்திகளை தடுக்கவே திமுகவோடு கூட்டணி சேர்ந்திருப்பதாகவும் வைகோ கூறினார். ஜோலார்பேட்டை ரயில் நிலையத்தில் மின்னணு பூட்டுப்பணி காரணமாக வரும் ஜூலை 19ஆம் தேதி சில ரயில் சேவைகளில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் பெங்களூருவிலிருந்து ஜோலார்பேட்டை செல்லும் ரயிலானது சோமநாயக்கன்பட்டி நிலையம் வரை மட்டுமே செல்லும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரோடு ஜோலார்பேட்டை பயணிகள் ரயில் திருப்பத்தூர் வரை மட்டுமே செல்லும் என்றும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் குடமுழுக்கு விழா முடிந்த நிலையில் புதுப்பிக்கப்பட்ட வள்ளி குகை இன்று முதல் பக்தர்களுக்காக திறக்கப்பட்டுள்ளது. 50 ஆண்டுகளுக்கு பிறகு சீரமைக்கப்பட்டுள்ள இந்த குகையில் முருகன் மற்றும் வள்ளி புராணத்தை சித்தரிக்கக்கூடிய ஓவியங்கள் மற்றும் சிலைகள் புதுப்பிக்கப்பட்டு 7 மாதத்திற்கு பிறகு மீண்டும் திறக்கப்பட்டுள்ளது. பக்தர்கள் குழந்தை பாக்கியம் வேண்டியும் திருமணத்திற்காகவும் வள்ளி குகையில் வழிபாடு செய்கின்றனர். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களுக்கு நெல் ஏற்றிச் செல்லும் லாரிகள் இரண்டாவது நாளாக வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளன. வாடகை உயர்வு கோரி வட்ட லாரி உரிமையாளர் சங்கத்தின் சார்பில் நடைபெறக்கூடிய இந்த போராட்டத்தால் சுமார் 900 லாரிகள் இயக்கப்படாமல் உள்ளன. இதனால் கொள்முதல் நிலையங்களில் நெல் மூட்டைகள் தேங்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது.
விருதுநகர் மாவட்டம் கன்னிச்சேரி புதூரில் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் 5 கோடியே 95 லட்சம் ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டுள்ள 14 புதிய மருத்துவ கட்டிடங்களை திறந்து வைத்து 20 கர்ப்பிணி தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகங்களை வழங்கினார். இந்நிகழ்வில் சிவகாசியில் 32 கோடியே 54 லட்சம் ரூபாயில் 50 படுக்கைகள் கொண்ட தீக்காய உயர் சிகிச்சை பிரிவு கட்டப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். புதுச்சேரி குடிமைப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் திருமுருகன் காரைக்காலில் செய்தியாளர்களிடம் பேசுகையில், காரைக்கால் கோவில்பத்து ரயில்வே கேட் அருகே பொதுமக்களின் வசதிக்காக விரைவில் ரயில்வே கீழப்பாலம் அமைக்கும் பணிகள் தொடங்கப்படும் என்று தெரிவித்தார். காரைக்கால் பேரளம் புதிய ரயில் சேவை காரணமாக ரயில்வே கேட்டுகள் அடிக்கடி மூடப்படுவதால் புதுச்சேரி அரசு ரயில்வே சுரங்கப்பாலம் அமைக்க அனுமதி அளித்துள்ளதாகவும் அமைச்சர் திருமுருகன் கூறினார். கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே அலங்காரிப்பட்டியில் அனுமதியின்றி நடைபெற்ற மாடு மாலை தாண்டும் விழாவிற்காக விழாக்குழுவினர் 4 நாட்களாக மின் திருட்டில் ஈடுபட்டது கண்டறியப்பட்டுள்ளது. உயரழுத்த மின்கம்பத்திலிருந்து மின்சாரம் திருடப்பட்டது உறுதி செய்யப்பட்டதை அடுத்து மின்வாரி அதிகாரிகள் மின் விளக்குகள் மற்றும் ஸ்பீக்கர்கள் உள்ளிட்ட கருவிகளைக் கொண்டு கணக்கீடு செய்து விழாக்குழுவினருக்கு அபராதம் விதித்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே திருவெண்காடு கிராமத்தில் உள்ள ஸ்வேதாரணேஸ்வர சுவாமி கோவிலில் ஆடி மாத பிறப்பையொட்டி அஸ்திரதேவருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. தொடர்ந்து அஸ்திரதேவர், அக்னி, சூரியன், சந்திரன் ஆகிய 3 தீர்த்த குளங்களிலும் தீர்த்தவாரி அளிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் நீராடி வழிபாடு நடத்தினர். தூத்துக்குடி மாவட்டத்தில் பிரதமரின் தனதானிய கிருஷி திட்டத்திற்கு விவசாயிகள் பெரும் ஆதரவு அளித்துள்ளனர். இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது காண்போம்.
நாட்டில் நடப்பாண்டில் 24,000 கோடி ரூபாய் மதிப்பில் பயிர் உற்பத்தியை மேம்படுத்த மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. நாட்டில் பயிர் உற்பத்தி குறைவாக உள்ள மாவட்டங்களை உள்ளடக்கி ஆண்டுக்கு 24,000 கோடி ரூபாய் மதிப்பில் அடுத்த 6 ஆண்டுகளில் பிரதமரின் தன தானிய கிருஷி திட்டத்தை அமல்படுத்த பாரத பிரதமர் narendramodi தலைமையிலான மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. பயிர் உற்பத்தி மேம்பாட்டை முக்கிய நோக்கமாக கொண்டு நிதிநிலை அறிக்கையில் அறிவிக்கப்பட்ட இந்த திட்டம் வரும் அக்டோபர் மாதம் தொடங்கப்பட உள்ளது. இந்த திட்டத்தில் 1,70,00,000 விவசாயிகள் பயனடைவார்கள். இந்த திட்டத்திற்கு விவசாயிகள் மத்தியில் வரவேற்பு கிடைத்துள்ளது. இந்த தூத்துக்குடி மாவட்டத்தை சார்ந்த விவசாயிகள் இது குறித்து கூறுகையில்,
மத்திய அரசு வந்து பல்வேறு திட்டங்கள் வந்து விவசாயிகளுக்காக, விவசாய தொழிலாளர் மற்றும் விவசாய உற்பத்தியாகவும் செய்து வர்றது மிக மகிழ்ச்சி அடைகிறோம். அதுல வந்து வருஷத்துக்கு 6,000 ரூபாய் நிதி கொடுக்கிறது, அது போன்ற பயிர் உற்பத்தி, விதை உற்பத்தி, மற்ற எல்லா விஷயத்தையும் கொடுக்குது. இன்னைக்கு வந்து 24,000 கோடி வந்து விவசாயிகளுக்காக வருகின்ற பயிர் உற்பத்திக்காக ஒதுக்கீடு பண்றது கேள்விப்படும் போது மிக மகிழ்ச்சியா இருக்கு. இந்த திட்டத்தை வந்து விவசாயிகளுக்கு வந்து மானாவாரி உற்பத்தி பண்ணக்கூடியவங்க மிகவும் கஷ்டப்படுறோம். பயிர்களுக்கு தகுந்தவாறு இந்த நிதி ஒதுக்கீடோ மற்ற காரியங்களையோ சிறப்புற அந்த வட்டார ரீதியில செஞ்சா அடிப்படை விவசாயிகளுடைய கலந்தாய்வோடு இந்த நிகழ்ச்சியை செய்யுமானால் மிகவும் சிறப்பாக இருக்கும். இந்த 24,000 கோடி ஒதுக்கி சிறப்பித்த மத்திய அரசுக்கு எங்கள் விவசாயிகள் சார்பாக, தூத்துக்குடி விவசாயிகள் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை பாரத பிரதமர் ஐயா அவர்களுக்கு பணிவுடன் சமர்ப்பித்துகிறேன்.
நான் வந்து மானாவாரி விவசாயி, தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் தாலுகாவிலிருந்து நான் பேசுகிறேன். இந்த வட்டம் வந்துட்டு சரியான மழை, சரியான ஒரு இது இல்லாதனால மானாவாரி விவசாயிகள் வந்து ரொம்ப மோசமாக போயிருச்சு. பயிர் சாகுபடிக்காக நல்ல முறையில் இதாகிறதுக்காக மத்திய அரசு வந்து 24,000 கோடி ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. அது எல்லா விவசாயிகளுக்கும் நல்ல முறையில் எல்லாருக்குமே நல்லா போய் சேரணுங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. இந்த 24,000 கோடி ஒதுக்குனதுக்கு வந்து மத்திய அரசுக்கு மிக்க, மிக்க நன்றி.
கொல்லம்பரம்பு பாசிப்பயிறு ஒரு 5 ஏக்கர் போட்டேன், அதுவும் எனக்கு சாகுபடி நட்டம் தான். உளுந்து போட்டேன், பாதி ரேட்டு கூட வரல. ரேட்டு அதனால ஏகப்பட்ட வருஷ வருஷத்துக்கு நட்டமாகுது சார். மத்திய அரசு 24,000 கோடி வழங்கினது நம்ம ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னும் விவசாயத்தை பற்றி நீங்கள் எடுக்கணும். விவசாயம் வந்து வளர்ச்சி வேணும்னா நம்ம அரசு தான், மத்திய அரசு மாநில அரசு நினைச்சா தான் நடக்கும். மத்திய அரசு தான் பாராட்டு தான். 24,000 கோடி ஒதுக்குனது ரொம்ப பெருமைப்படுவேன், மகிழ்ச்சி படுவேன். மீண்டும் மத்திய அரசு தான் எங்களுக்கு செய்யணும்.
கிழக்கு ஈராக்கின் வணிக வளாகத்தில் ஏற்பட்ட மிகப்பெரிய தீ விபத்தில் 60க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ள நிலையில் மாயமானவர்களை தேடும் பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. ஈராக்கின் அல்குட் நகரில் உள்ள 5 மாடி வணிக வளாகத்தில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. இதனால் வணிக வளாகத்திற்குள் இருந்த மக்கள் அலறி அடித்துக் கொண்டு வெளியேறினர். இந்த விபத்தில் பலர் காயமடைந்திருப்பதாகவும் 11 பேர் மாயமாகி இருப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. தீ விபத்துக்கான காரணம் இன்னும் கண்டறியப்படவில்லை. சென்னை ஓபன் சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டி வரும் அக்டோபர் 27ஆம் தேதி தொடங்கும் என்று துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அறிவித்துள்ளார். சென்னையில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் பேசிய அவர், 3 ஆண்டுகளுக்கு பிறகு சென்னை ஓபன் சர்வதேச மகளிர் டென்னிஸ் சாம்பியன் போட்டி அக்டோபர் 27 முதல் நவம்பர் 2ஆம் தேதி வரை நுங்கம்பாக்கத்தில் உள்ள டென்னிஸ் மைதானத்தில் நடைபெறும் என்றார். தமிழக அரசு சர்வதேச விளையாட்டு நிகழ்வுகளை ஊக்குவிப்பதாகவும் இந்த போட்டிக்கு முதலமைச்சர் 12 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கியிருப்பதாகவும் அவர் கூறினார். சமீபத்தில் விஜய் அமிர்தராஜ் என பெயரிடப்பட்ட இந்த மைதானத்தில் உலகின் முதல் 100 தரவரிசை வீராங்கனைகள் பங்கேற்பார்கள் என்றும் அவர் கூறினார். இந்தியாவின் முக்கிய விளையாட்டு மையமாக தமிழ்நாடு வளர்ந்து வருவதாகவும் ஹாக்கி ஜூனியர் உலகக்கோப்பை, ஆசிய அரைசறுக்கு சாம்பியன்ஷிப் போன்ற பல நிகழ்வுகளை நடத்துவதாகவும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்தார்.
இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. மீண்டும் செய்திகள் இரவு 10 மணிக்கு. வணக்கம்.